Hi friends, welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து புளிச்சு போன மாவு, புளிச்சு போன தயிர் இருந்தால் இனிமேல் கீழே ஊற்றாதீங்க. அதை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஐடியா பண்ணலாம். அது என்னன்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இது கூடயே வந்து நமக்கு அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு ஒரு சூப்பரான உடம்பை நமக்கு கூலிங் பண்ணுற ஒரு ட்ரிங்க் எப்படி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா இஞ்சி சீவுறது தாங்க. இஞ்சி சீவும் போது நம்ம வந்து நம்ம கேரட் சீவெல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம சீவி பார்ப்போம். அப்படி சீவும் போது என்ன ஆகும்னா, நமக்கு அந்த இடுக்கில் இருக்கிறதுல நமக்கு அந்த தோல்லாம் போகாதுங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே நம்ம இதில் சீவி எடுத்தாலுமே நமக்கு அதிகமாக இஞ்சியெல்லாம் நமக்கு வெளியேற மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூனில் நம்ம வந்து எடுப்போம். அப்படியே நம்ம ஸ்பூனில் நம்ம துருவினாலும் அந்த இடுக்குலலாம் இருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க இந்த மாதிரி தண்ணி பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கிட்டு நம்ம இதில் சீவும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். கையில் கைக்கு அடக்கமாகவும் இருக்கும். நமக்கு சீவறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் வளைச்சிக்கிட்டு நீங்கள் இது மாதிரி சீவும் போது ரொம்ப ஈஸியாக நம்ம சீவிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த இடுக்கில் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாகவே நம்ம எடுத்துடலாங்க இதை வச்சு. இது ரொம்ப ஈஸிங்க. இது நீங்கள் இஞ்சி ஒண்டி இல்லைங்க, நீங்கள் கேரட் துருவலாம், முள்ளங்கி எல்லாமே இதில் துருவலாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அது கூட அழகாக நம்ம துருவி எடுக்கலாம். அதோட தோலில் துருவி எடுக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த இடுக்கில் இருக்கிற மண், இரு இடுக்கில் இருக்கிற அந்த தோல் எல்லாமே நம்ம ஈஸியாகவே எடுத்துடலாங்க. கைக்கும் நமக்கு அடக்கமாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி முட்டை நம்ம வந்து இப்போல்லாம் கவரில் தாங்க இது மாதிரி கொடுக்குறாங்க. இது மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கும் போது சில டைம்ல கெட்டுடும், சில டைம்ல நம்ம வைக்கும் போது நமக்கு உடையறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, கடையில் நம்ம காசு கொடுத்து எந்த ஒரு பொருளும் நம்ம அதாவது முட்டை ஸ்டோர் பண்றதுக்கான பொருளை எதுவும் வாங்கவே வேண்டாங்க. வீட்டில் நம்ம வேஸ்ட்டை தூக்கி போகிற பொருள் இருந்தாலே போதுங்க. அதாவது நம்ம மஷ்ரூம் வாங்குவோம் இல்லையா, அந்த பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இது மாதிரி தண்ணி பாட்டிலோட மூடி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் அடுக்கிட்டு உங்களுக்கு எத்தனை முட்டை வேணாலும் இதில் அடுக்கலாங்க. இது நம்ம அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிச்சனில் ஒரு ஓரமாகவும் வைக்கலாம். நமக்கு முட்டையும் நமக்கு நகராமல் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீட்டான ஒரு பாக்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் எத்தனை முட்டை வேணாலும் வைக்கலாங்க. பக்கத்து பக்கத்தில் வைக்கும் போது நமக்கு முட்டையும் ஆடாமல் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸிங்க. நமக்கு வந்து பாட்டிலோட மூடி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோங்க. அதை வச்சுட்டு நம்ம வைக்கும் போது ஈஸியாக நமக்கு நகராது, ரொம்பவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி போகிற பொருளை வந்து இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம ஹாட் பாட்டிலாக நம்ம வச்சுருப்போம். இதில் சில டைம் நம்ம வந்து பிரியாணியோ இல்லைனா சிக்கன் மட்டன் பிரியாணி நம்ம செஞ்சு இதில் போட்டு வச்சுருப்போம். நெக்ஸ்ட் டைம் அதை எடுக்கும் போது நமக்கு என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி நமக்கு ஸ்மெல் வருங்க. என்னதான் நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணாலுமே நமக்கு அந்த ஸ்மெல் போகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கசக்கிட்டு நான் அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இது மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் மூடி வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அதில் இருக்க ஸ்மெல் எல்லாமே போயிடுங்க. இது வந்து ஹாட் பேக் கொண்டு இல்லைங்க, நம்ம வந்து ஃப்ளாஸ்க்கு அதுக்கப்புறம் நமக்கு யூஸ் பண்ணுற எந்த ஒரு பாத்திரமா இருந்தாலும் சரி, நம்ம இது மாதிரி நம்ம நியூஸ் பேப்பரை போட்டு தண்ணி நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வைக்கும் போது அதில் இருக்க கிருமியும் நமக்கு செத்துரும், அதில் இருக்க ஸ்மெல்லும் நமக்கு போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம நெயில் பாலிஷ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா இது மாதிரி ரொம்ப டைட் ஆகிடுங்க, ஓப்பன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நெயில் பாலிஷை இது மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டு மூடுவோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம கிட்ட இருக்க வேஸ்லின் எடுத்துக்கோங்க. அந்த வேஸ்லினை லைட்டாக அந்த மூடி பகுதியில் நல்லா அதை அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி அப்ளை பண்ணிட்டு நம்ம மூடி வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு எத்தனை நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணாலுமே நமக்கு ஈஸியாக ஓப்பன் ஆகிடுங்க, டைட் ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நெயில் பாலிஷ் வச்சுருப்பாங்க. அவங்க ஒன்று யூஸ் பண்ணிட்டு இன்னும் யூஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா? அந்த நேரத்தில் இது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம டிசைன் டிசைனாக நம்ம பொட்டு வாங்குவோம். வாங்கும் போது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வைக்கணுன்னும் போது வைக்க மாட்டோம், அது அப்படியே இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, நம்ம வீட்டில் குட்டீஸோ சின்ன பசங்களோ இருந்தாங்கன்னா இது மாதிரி நம்ம டிக்டாக் கிளிப்பு இல்லைன்னா வேற ஏதாவது நம்ம கிளிப் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இல்லை நமக்கு பேண்டு மாதிரி போடுவோம்ல, அதில் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்க. இது வந்து பிளெயினாக இருக்கு இல்லையா, இதில்
இந்த பொட்டு வச்சு நம்ம டிசைன் நம்ம இந்த பொட்டில் ஒட்டிக்கலாங்க. நமக்கு எப்படி வேணாலும் நம்ம ஒட்டிக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க. எப்படி நமக்கு டிசைன் வேணுமோ அது மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க. இது ரொம்பவும் அழகாக இருக்கும். ஏன்னா அது பிளெயினாக இருக்கும்போது இது மாதிரி ஸ்டிக்கர் பொட்டு இது ஒட்டினோன்னா அழகாக இருக்குங்க. என்கிட்ட இருக்கு, நான் ஸ்டிக்கர் பொட்டில் நான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் டிசைனாக வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் ஒட்டி பாருங்கள், ரொம்பவும் நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு மணி மாதிரி இருந்ததுல அந்த பொட்டை நான் வந்து ஒட்டினேன். இதுலேயும் நம்ம இதை இந்த டிசைனையும் நம்ம ஒட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்கள் பசங்க கிட்ட கொடுத்தாலே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைன்ல இந்த பொட்டை அவங்க ஒட்டிப்பாங்க. அது போடுறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்கிட்ட இது மாதிரி சின்ன சின்ன பொட்டு இருந்தாலும் நான் யூஸ் பண்ணேங்க. இது மாதிரி நம்ம கிளிப்பு கூட நம்ம வச்சுருப்போம் இல்லையா, சின்ன கிளிப்பு வச்சுருப்போம். இதுலேயும் நம்ம டிசைன் மாதிரி ஒட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கு இல்லையா, ஒரே ஒரு கல் தான் இருக்குது. இதுலேயும் நம்ம ஒட்டிக்கலாம். நீங்கள் கல் வச்ச க பொட்டு இல்லைன்னா ஏதாவது ரொம்ப அழகான டிசைனில் பொட்டு வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் ஒட்டி பாருங்க, அழகாக இருக்கும். நீங்கள் உங்கள் சுடிதாருக்கோ உங்கள் புடவைக்கு ஏற்ற மாதிரி அதே கலரில் கூட நம்ம ஒட்டிக்கலாங்க.
அழகாக இருக்கும். இனிமேல் வந்து நம்ம யூஸ் பண்ணாத பொட்டையும் நம்ம தூக்கி போட வேண்டாம். இது மாதிரி நம்ம டிசைனாக ஒட்டிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அட்டையை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம டிக்டாக் கிளிப்போ இல்லைன்னா ஹேர் பின்னோ எதுனாலுமே இது மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அட்டையை நம்ம தூக்கி போட வேண்டாங்க. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொட்டு, ஒரு பெரிய கிளிப்பில் ஒட்டி வச்சிருக்கேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டிக்டாக் கிளிப்போ இல்லைன்னா ஹேர் பின்னோ நம்ம வாங்கி வைக்கும்போது நல்லா பல பலன்னு நல்லா அழகாக இருக்குங்க. போக போக நமக்கு இது மாதிரி தோல் உறிஞ்சி அதில் வந்து துரு பிடிச்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்க. இதே மாதிரி நமக்கு புதுசு மாதிரி இருக்கணும்னா ஒரு ஐடியா இருக்குங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற இது மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துக்கோ. இது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வந்து இதை வாங்கி வச்சுக்கோங்க. இது விலை பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபாயில் எண்பதோ என்னவோ தான் அங்கே இருக்கும். இதை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு, ஹேர் பின்னு, அப்புறம் சேஃப்டி பின்னு, நம்ம போடுற நமக்கு அந்த கம்மல்லாம் இருக்குது இல்லையா, அந்த கம்மல். சிலருக்கு வந்து கம்மலில் வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் கம்மல் போடும்போது சிலருக்கு வந்து புண்ணு வந்துடும், காதில் புண்ணு வரும். அவங்கெல்லாம் வந்து இந்த நெயில் பாலிஷை நம்ம போடுறோம் இல்லையா, அந்த பகுதியில் வந்து நீங்கள் இது மாதிரி அப்ளை பண்ணிட்டு போடும்போது உங்களுக்கு காதில் புண்ணும் வராதுங்க. கண்டிப்பாக இந்த நெயில் பாலிஷ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கிளிப்பு பாருங்கள், இதே மாதிரி பல பலனே நமக்கு எப்போவுமே இருக்கும். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நமக்கு துருவும் பிடிக்காது, அதில் இருக்க தோலும் நமக்கு உரியாதுங்க. ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி புளிச்சு போன தயிர், புளிச்சு போன மாவு இருந்துச்சுன்னா இனிமேல் நீங்கள் தூக்கி கீழே கொட்டாதீங்க. இதில் வந்து நிறைய யூஸ் பண்ணலாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக ஷாம்பு இல்லைன்னா வந்து உங்ககிட்ட இருக்கிற விம் லிக்விட் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணலாம். கிச்சன் கவுண்டரு, கிச்சனில் இருக்கிற ஜிங்க்கு, உப்பு கரை பிடிச்சது எல்லாமே க்ளீன் பண்ணலாங்க. சூப்பராக நமக்கு போகும். இதுமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சில்வர் அடுப்பு, சில்வர் ஜிங்க் எல்லாமே நமக்கு சுத்தமாக அழகாக க்ளீன் அடைங்க, நல்லா பளபளன்னு ஆகும். ஆனால் நான் இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன் பாருங்க. இதில் வந்து நான் ஒரு ஒரு குண்டால ஃபுல்லாக தண்ணி நான் எடுத்துருக்கேன். இதில் வந்து நான் தயிரையும் நான் அந்த மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா இது மாதிரி கட்டினா எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செடி நிறைய வளர்ப்போம். அந்த செடிக்கு வந்து உரம் வாங்குறதுக்கு நம்ம காசு கொடுத்து உரம் வாங்குவோம். இனிமேல் அதெல்லாம் வாங்காதீங்க. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிட்டு வந்தாலே உங்களோட செடியில நல்லாவே வளருங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல உரமா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலத்துக்கு நமக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. அதாவது தயிர் வடையும் பூந்தி மோரும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தயிர் வடை பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் தயிர் வடை எப்படி நம்ம செம்மையாக செய்யலாம் வீட்லேயே அப்படின்றத சொல்லியிருக்கேன். இதுக்கு நான் வந்து ஒரு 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 அழாக்கு வந்து உளுந்து நான் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். இது கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி நீங்கள் மிக்சிலேயே அரைக்கலாங்க. மிக்சிலேயே அரைச்சாலே நமக்கு நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அரைக்காதீங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நீங்கள் இது மாதிரி நீங்கள் நல்லா அதை கையிலேயே நல்லா இது மாதிரி அடிக்கணுங்க. இது மாதிரி கையிலே நமக்கு அடிக்கும் போது தான் நமக்கு அந்த வடை வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா புஃப்னு வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாவை போட்டு பார்க்கும்போது நமக்கு மேலே இது மாதிரி மிதக்கணுங்க. இது மாதிரி வந்துச்சுன்னா நம்ம கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு நம்ம மாவு அரைச்சிருக்கோன்னுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நான் ஊற்றி வச்சுருக்கேன். அது ஒரு பக்கமாக நல்லா அது சூடாட்டும். அதுக்குள்ள நம்ம தயிர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் தயிரில் முக்கால்வாசி தயிர் எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை நல்லா அதை நல்லா அடிச்சுக்கலாம். கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா இது மாதிரி நல்லா க்ரீம் மாதிரி நல்லா அடித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப் தயிரில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் வந்து இதில் ஒரு இன்னொரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இதையும் நல்லா நம்ம தண்ணியை, அதாவது மோர் மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடையை போட்டு எடுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, வடை பார்த்தீங்கன்னா அந்த மாவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நமக்கு நல்லா புஃபு புஃபுன்னு இருக்கு. நல்லா வருங்க வடை. நீங்களும் அரைக்கும் போது இது மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்க. நம்ம ஒரு கையிலே அழகாக நம்ம போட்டு எடுத்துடலாம் வடையை. அவ்வளோதாங்க. ஒரு நாலு வடை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா செவுந்ததும் இது மாதிரி எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வடை போடும்போது ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த வடையை நம்ம போட்டு எடுத்தோம்னா நல்லா அது வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடையை நான் வந்து இந்த மோர் மாதிரி அடித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதில் நான் போட்டு எடுத்துக்கிறேங்க. இது மாதிரி போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அதை ரொம்ப நேரம் ஊற விட்டுறாதீங்க. ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும். ஊறினதும் நம்ம இது மாதிரி நல்லா அதை ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவும் ப்ரெஸ் பண்ணி எடுக்காதீங்க. லைட்டாக நம்ம வந்து புழிஞ்சாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் அந்த வடையை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அடித்து வச்சோம் இல்லையா, அந்த தயிர் நல்லா க்ரீமியாக நம்ம அடித்து வச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லியை இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து இது மாதிரி பூந்தி இருக்கு இல்லையா, அதாவது காரா பூந்தி, நம்ம அதையும் சேர்த்துட்டோம் போது சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு தயிரோட ரெடி ஆகிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரொம்பவும் சுவையான ஒரு பூந்தி மோர் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். அதில் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் இருந்தால் லைட்டாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நான் ஒரு கப் வந்து தயிர் சேர்த்தேன் இல்லையா, நான் ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மோராக நல்லா அடிச்சுக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு உப்பும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம காரா பூந்தி இருக்கு இல்லையா, இது நம்ம நல்லா சேர்த்து கலந்துட்டு
குடிக்கும் போது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுல்லையோ ஒரு கிளாஸ்லையோ நீங்கள் சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் இந்த ட்ரிங்க்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.